இங்க ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு தீவிரமான இடியாப்ப பிரியர். அவருக்கு எந்த அளவுக்கு இடியாப்பம் பிடிக்கும்னா அவங்க அம்மாவை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். தினமும் இடியாப்பம் புளியறதுனால அவங்களுக்கு கையே வலி எடுத்துரும். ஆனா நம்ம ஹீரோயின் ஹீரோவுக்கு விதவிதமா சமைச்சு போடுறாங்க. கல்யாணமான புதுசுங்கிறதுனால நம்ம ஹீரோ அதை எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு சாப்பிடுறாரு. வழக்கம் போல ஒரு யூடியூப் பார்த்து ஒரு புது டிஷ் செஞ்சுட்டு போய் ஹீரோயின் ஹீரோட்ட போய் கொடுக்குறாங்க. கொஞ்ச நாள் பொறுமையா இருந்த ஹீரோ இதுக்கு மேல பொறுமையா அடக்க முடியாம அந்த சாப்பாடு தூக்கி செவுத்துல அடிச்சு, எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் இந்த வீட்டுல இடியாப்பத்தை தவிர்த்து வேற எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கத்துறாரு. அதுக்கு ஹீரோயின் என்னதான் கோவமா இருந்தாலும் அதை சாப்பாடு விஷயத்துல காமிக்கலாமான்னு கேக்குறாங்க. ஹீரோயின் எதிர்த்து கேள்வி கேட்டது தாங்கிக்க முடியாம மொத்த தடவையா அவங்கள அடிச்சிடறாரு. அடுத்த நாள் அடிச்சதுக்கு சமாதானப்படுத்துறதுக்காக ஹீரோயினை ஹோட்டல் கூட்டிட்டு போயிட்டு உனக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணுன்னு சொல்றாரு ஹீரோ. ஹீரோயின் பரோட்டாவும் பீஃபும் ஆர்டர் பண்றாங்க. ஆனா அதுக்கு ஹீரோ இந்த ஹோட்டல்ல பீஃபை விட சிக்கன் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி இடியாப்பமும் சில்லி சிக்கனும் ஆர்டர் பண்றாரு. அங்க போயும் இடியாப்பத்தை விட மாட்டேங்கிறாரு மனுஷன். தொடர்ச்சியா சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ஹீரோயினை ஹீரோ அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. அதுக்கப்புறம் வழக்கம் போல தேட்டருக்கும் ஹோட்டலுக்கும் கூட்டிட்டு போயிட்டு இடியாப்பமும் சில்லி சிக்கனும் அவருக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல வாழ்க்கையே வெறுத்து போய் ஹீரோயின் அழுவ ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு நாள் வழக்கம் போல ஹீரோ வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. உள்ளார ஹீரோயின் மொபைல் போன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவருக்கு கோவம் வந்துருது. நான் வந்தது கூட தெரியாம நீ போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த போனை புடுங்க பாக்குறாரு. ஆனா ஹீரோயின் அந்த போனை டைட்டா பிடிக்கிறாங்க. இன்னொரு கையில அவர் அடிக்க வராரு. ஆனா இவங்க அதை பிளாக் பண்ணி நெஞ்சிலேயே ஒரு உத உதைக்கிறாங்க. விட்ட கிக்ல நேரா மனுஷன் போய் டேபிள்ல சொருகிக்கிறாரு. ஹீரோயினுக்கு எப்படி திடீர்னு இப்படி ஒரு தைரியம் வந்துச்சுன்னா அவங்க யூடியூப்ல எப்படி சண்டை போடணும், எப்படி பிளாக் பண்ணணும்னு தினமும் அதை பார்த்து அதை பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க.